கிருஷ்ணர் திரும்பி பார்க்குறாரு. குள்ளமாக ஒரு பெண்மணி தன் காலை பிடிச்சி கூணு விழுந்து பார்க்கவே ரொம்ப குரூரமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை பார்த்த உடனே என்ன அப்படின்னு கேட்குறாரு. கிருஷ்ணா வந்துட்டியா கிருஷ்ணா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும் கிருஷ்ணா, நான் அதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக காத்திருந்தேன். யார் என் மனசை கலைச்சாலும் நான் அதை நம்பவே இல்லை. என் கிருஷ்ணர் வருவான் வருவான் வருவான், நீ அப்படியே கனவு கண்டுட்டு உக்காரு அப்படின்னு தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பாரு கிருஷ்ணா, என்னுடைய கனவு வந்து அப்படியே உண்மையாயிடுச்சு, நீ வந்துட்ட நீ வந்துட்டேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா நீ என்னைக்காவது ஒரு நாள் வருவேன்னு சொல்லி நான் உனக்காக விதவிதமாக சென்ட் பண்ணி வச்சுருக்கேன், விதவிதமாக சந்தனம் அரைச்சி வச்சுருக்கேன், வா வா அப்படின்னு சொல்லி அவள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறா. கிருஷ்ணரும் போகிறாரு. அங்கே நிறைய வாசனை திரவியத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறா. அதெல்லாம் பார்த்த கிருஷ்ணர் இந்த பெண்மணிக்கு மேலே எவ்வளோ அன்புன்னு சொல்லி அவளை அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. கட்டி பிடிச்சி அப்படின்னு கொஞ்சம் தூக்குறாரு பாருங்க. அவள் மறுபடியும் அவளுக்கு ஹைட்டு வந்துடுது, அவள் கூணு சரியாயிடுது, அவள் காலு சரியாயிடுது. அப்போ எல்லாருக்குமே தெரிய வருது கிருஷ்ணர் வந்து ஒரு தெய்வ பிறவி, ஒரு சாதாரண பிறவி இல்லைன்னு.